Hey guys, welcome back to my ADK voice over. இன்றைக்கி நம்ம குட்டி மூவியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்ததுமே மேலோகத்தில் உள்ள கடவுள் பேசுகிறது தான் காட்டுவாங்க. நான் சில ஏஞ்சல்ஸ் எல்லாம் பூமிக்கு அனுப்பி ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த ரெஸ்டாரண்ட்டு நான் எதுக்கு ஆரம்பிக்கிறேன்னா, மனசளவில் கஷ்டப்படுறவங்க, அடுத்தவங்கள வெறுக்கிறவங்க, அப்பா அம்மாவை பிடிக்காத நேசிக்காதவங்க எல்லாரும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க எல்லாருமே அந்த இதுலேருந்து வெளியே வந்து அன்பானவங்களாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல்ஸை பூமிக்கு அனுப்பி வைப்பார். அதுக்கப்புறம் 6 ஏஞ்சல்ஸை தான் பூமிக்கு அனுப்புவார். அவங்க செம்ம மாசாக வந்துட்டு இருக்கும் போது 5 ஏஞ்சல்ஸு செம்ம சூப்பராக வந்து இறங்கிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு ஏஞ்சல் மட்டும் குப்புற உழுந்து வாருவார். அவர் எழுந்தா, ஏயா கடவுள், இவங்க 5 பேரை மட்டும் நல்லா மாசாக இறக்கி விட்டுட்டா என்னை மட்டும் ஏயா கீழே விழ வச்ச அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இது என்ன யார் ரெஸ்டாரண்ட்டா இல்லை குப்பையா, குப்பையை விட கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். நான் சொர்க்கத்துக்கே போகிறேன், இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அதில் இருக்கிற ஒரு ஏஞ்சலு சொடக்கு தான் போடுவார். புத்தம் புதுசாக மாறிடும் இந்த ரெஸ்டாரண்ட்டு, இப்போ தான் கண்ணுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 6 பேரும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனோட என்ட்ரி தான். அவங்க வந்து அவங்க தாத்தா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் பார்க்கும்போது அவர் ஒரு டைரி எழுதி வச்சுருப்பார். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நீ பழத்தெல்லாம் டெலிவரி பண்ணணும், ஆனால் அதுக்கு நீ எந்த ஒரு காசுமே வாங்கக்கூடாது, புதன்கிழமையானால் நீ போய் அங்கே டெலிவரி பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ நம்ம ஹீரோயின் எங்கே வந்திருக்கான்னா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பா. இங்கே இருக்கிற பொட்டி எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லும் போது ஏஞ்சல்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருப்பாங்க. அவங்கள பார்த்ததுமா நம்ம ஹீரோயினியா, யோ நான் எங்கேயோ உன்னை பார்த்துருக்கேன், ஆனால் எங்கே பார்த்துருக்கேன்னு தான் அந்த கர்மம் முடிச்ச மண்டைக்கு இப்போ ஞாபகம் வர மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாருமா, நீ ஃப்ரூட்ஸை வந்து டெலிவரி பண்ணியா போனியான்னு இருக்கணும், இந்த பேச்செல்லாம் இங்கே இருக்கக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டு வெளில துரத்தி விட்டுருவாங்க. நம்ம ஹீரோயினியா பார்க்க பணக்கார பசங்க மாரி நல்லா க்யூட்டாக அழகாக இருக்காங்க, பேச்சை பாரு திமிர் பேச்சு, உன் ரெஸ்டாரண்ட்க்கு எவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டுருப்பான். ஆனால் காரில் போக்குள்ள யோசிச்சிட்டே போவான், எங்கேயோ பார்த்துருக்கானா எங்கே பார்த்துருக்கேன்னு தான் ஞாபகம் வர மாட்டுதுன்னு சொல்லிகிட்டே போகும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தது ஒரு கப்புள்ஸ் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஒரு கஸ்டமராக வருவாங்க. அவங்களுக்காக இவங்க விதவிதமாக சமைச்சிட்டு இருக்கும்போது இந்த கப்புள்ஸை அப்போ கூட சண்டை போட்டுகிட்டே தான் வந்துட்டுருப்பாங்க. இவங்க சண்டை போட்டுகிட்டே வந்துட்டு இருக்கும்போது எதுக்கு வர ஹீரோயினையும் பார்க்க மாட்டாங்க, ஹீரோயினி யோசிச்சுட்டு வந்திருக்கிறதுல எதுக்கு வர இந்த கப்புள்ஸோட காரையும் பார்க்க மாட்டாங்க. 2 பேரும் கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ரெஸ்டாரண்ட்டு போகலான்னு பார்த்தா சொர்க்கத்துக்கு போயிடுவோம் பொறுக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டே வருவாங்க. அப்பன்னு பார்த்து இவங்களுக்கு நடுவில் ஒரு போர்ட்டல் மாதிரி உருவாகும். அதில் 2 பேருமே கிராஸ் பண்ணி இந்த சைடும் அந்த சைடும் போயிடுவாங்க. இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோயினிக்கா ஐயோ சாமி தப்புச்சண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிடுவா. அந்த கப்புள்ஸாக எப்படி நம்ம இந்த சைடு வந்தோம், எப்படியோ வந்தோம்னு சொல்லிட்டு இவங்க சண்டையை கண்டினியூ பண்ணிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயிடுவாங்க.
அந்த கப்புள்ஸாக ரெஸ்டாரண்ட்குள்ளே போக்குள்ளே சண்டை போட்டுகிட்டே போவாங்க. இதை பார்த்தது ஏஞ்சல்ஸாக ஆரம்பமே சூப்பராக இருக்குது, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன டிஷ் வேணும்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் இங்கே கிடைக்காது, நாங்கள் சமைக்கிறது தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னும் போது அந்த பொண்டாட்டிக்காரி இவன் புருஷன்காரங்கிட்ட சண்டை போடுவா. ஐயோ ஒரு ரெஸ்டாரண்ட் கூடவா என்னை ஒழுங்காக கூட்டு வர மாட்டேன், இங்கே பாரு இங்கே கூட நான் ஆசைப்பட்டது திங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்ருப்பா. சரி விடுமா, அவங்க என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சண்டையை கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நம்ம ஏஞ்சல்ஸ்லாம் நல்லா செம மாசாக ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. இந்த பொண்டாட்டிக்காரி எனக்கெலாம் இதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ மட்டுமே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுவா. புருஷங்காரனும் சாப்பிட்டு பார்த்துட்டு அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக கண்ணீரோட பார்ப்பான். ஏன்னா அந்த டிஷ்ஷில் வந்து அவங்களோட மெமரிஸையும் கலந்து கொடுத்துருப்பாங்க ஏஞ்சல்ஸு. இவங்க 10 வருஷமாக வாழ்ந்த வாழ்க்கை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். இதை பார்த்துட்டு புருஷங்காரன் என்ன சொல்லுவானா, ஏ இதை ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னும் போதும் சரி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவளும் சாப்பிட்டு பார்ப்பா. அவளுக்கும் அதேமாரி எல்லா ஞாபகமும் வரும். இதை பார்த்ததுமே இனிமேல் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன், நம்ம சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டையோடு வந்தவங்க சந்தோஷமாக வெளில போவாங்க. இதை பார்த்த ஏஞ்சலுக்கு கஸ்டமரையே நம்ம சந்தோஷப்படுத்தி எப்படியோ ஒன்று சேர்த்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஹீரோயினி தான் வருவா. நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவானா, இந்த பாரியா உன்னை நான் என் கனவுல தான் பார்த்துருக்கேன், டெய்லி நீ என் கனவுல வந்துட்டுருக்க, நான் உன்னை தான் பார்த்துட்ருக்கேன், எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, உண்மையை சொல்லு அப்படின்னும் போது நம்ம ஏஞ்சல்ஸ் என்ன பண்ணுவானா, இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இவன் மெமரிஸ் அழிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இவன் மெமரிஸை போய் அழிச்சு விட்டுருவான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி கார்லேருந்து தான் எழுந்திருப்பா. நம்ம எதுக்கு இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு மறுபடியும் ரிட்டனே வீட்டுக்கு போயிடுவா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூல் பொண்ணை தான் காட்டுவாங்க. ஸ்கூல் பொண்ணு என்ன பண்ணுவான்னா பயங்கரமாக அவங்க அப்பாவை திட்டிட்டு தான் வந்துட்டுருப்பான். நானும் எங்கள் அப்பாவும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், இவ குறுக்க வந்து பிரிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வருவாள். ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா இந்த பொண்ணோட அம்மா வந்து இறந்துருப்பாங்க. அதனால் அவங்க அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அந்த சித்தியை வந்து தான் இவ பயங்கரமாக திட்டுவா. இவளால் தான் எங்கள் அப்பா என்னக்கிட்ட பேச மாட்டுறாரு, பாசமாக நடந்துக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி சாப்பிட போகலான்னு போய் பார்த்தா அந்த ஏஞ்சல்ஸ் இருக்கிற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம சின்ன பொண்ணு வந்திருப்பா. ஹே சின்ன பொண்ணே உனக்கு என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னும் போது, இங்கே பாருங்க நான் ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை, நான் ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, எனக்கு இதுதான் பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லுவாள். சரிம்மா உனக்கு என்னம்மா டிஷ் வேணும் அப்படின்னும் போது ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னும் போது இவங்களும் ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. அதை சாப்பிட்டதுமே அவங்க சித்தியோட நினப்பு தான் அவங்களுக்கு வரும். நேர்லேயே அந்த சித்தி வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். உன்னை வந்து உங்கள் அப்பா கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினைக்கல, நான் உனக்கு ஒரு அம்மாவாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்கள் வாழ்க்கையை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போக்குள்ள அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணுவேன்னா, ஐயோ போயிடாதீங்க, நான் ஏதோ தெரியாமல் ஏதோ புதுசாக வந்ததுனால அப்படி பேசிட்டேன், என்னை நீங்கள் திருத்தி இருப்பீங்கன்னு பார்த்தா என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் கட்டி பிடிச்சிட்டு நீங்கள் என் கூடயே தான் இருக்கணும்னு அவங்கள அம்மாவாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை தான் காட்டுவாங்க. ஹீரோயினை வந்து அந்த ஏஞ்சல்கிட்ட என்ன கேட்பான்னா, இந்த பாரியா உன்னை எனக்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சு, நான் உன்னை லவ் பண்ணேன், நீ என்னை லவ் பண்ண, ஆனால் திடீர்னு என்னை விட்டுட்டு போயிட்ட, ஏன் விட்டுட்டு போன அப்படின்னும் போது தான் ஒரு ஃப்ளாஷ்பேக்கே போட்டு காட்டுவாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினோட தாத்தா இருக்கார்ல, அவரும் ஒரு ஏஞ்சல் தான். பூமியில் இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்கக்குள்ள அந்த டிஷ்ஷை இவரே எடுத்து சாப்பிட்ருவாரு. அதை சாப்பிட்டதை பார்த்துட்டு கடவுள் என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு சோறு தானே முக்கியம், அப்போ இந்த பூமியிலே இரு, இனிமேல் நீ ஏஞ்சலே கிடையாது அப்படின்னு ஒரு தண்டனை கொடுத்துடுவாரு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா மனுஷனாகி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம ஹீரோனும் வந்திருப்பாங்க. ஏஞ்சல்ஸை யாருமே பார்க்க முடியாது, ஆனால் நம்ம ஹீரோனில் மட்டும் எல்லாரையுமே பார்க்க முடியும். அது ஏன்னா அவங்க தாத்தா ஒரு ஏஞ்சல்ன்றதுனால எல்லாரையுமே பார்க்க முடியும். சின்ன வயசுலேருந்து நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோனு கூடயே விளாண்டு பெரிய பிள்ளையானதுக்கப்புறமும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி பழகி அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. விளையாட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுறன்ற ஒரு பேரில் பண்ணதுக்கப்புறம் நம்ம கடவுள் கோவப்பட்டு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஏஞ்சலும் ஒரு மனுஷனும் லவ் பண்ணவும் கூடாது, கல்யாணம் பண்ணவும் கூடாது, ரெண்டு பேருக்கும் மெமரியும் அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மேலோகத்துக்கே கூட்டிகிட்டு போயிடுவார். நம்ம ஹீரோயினுக்கு மட்டும்தான் மெமரிஸ் எல்லாமே அழிஞ்சிடும், ஆனால் நம்ம ஹீரோவுக்கு மட்டும் எந்த மெமரிஸுமே போயிருக்காது. இவ்வளோ நாள் எதுக்கு இந்த விஷயத்த சொல்லாமல் இருப்பானா, நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவனுக்கும் மெமரிஸ் எல்லாமே போன மாதிரியே நடிச்சிருப்பான். நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவார்னா, தயவு செஞ்சு நீ என்னை விட்டு போயிடாத அப்படின்னும் போது இருக்கிற மற்ற ஏஞ்சல்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை, ரெண்டு பேருக்குமே தண்டனை கிடைக்கும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினி தான் கடைசி கஸ்டமராக வருவாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. நம்ம ஹீரோயினி சாப்பிட்டாங்கன்னா இந்த ஏஞ்சல்ஸ்லாம் மறுபடியும் மேலோகத்துக்கே போயிடுவாங்க. நம்ம ஹீரோயினி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிற்பா. நான் சாப்பிட்லன்னா நாங்கள் இங்கே தான் இருப்போம், போக மாட்டோம் அப்புறம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினியும் சரி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சாப்பிடுவா. சாப்பிட்டதுக்கப்புறம் சந்தோஷமாக சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுவா. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஒரு மனுஷனாக மாறி நம்ம ஹீரோயினுக்காக வரா மாதிரி காட்டி இந்த சீரீஸே முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு மூவியில் பார்க்கலாம். Thank you. ஆனால் எனக்கு மட்டும் ஒரு டவுட்டுங்க, எப்படி தான் இந்த கொரியன் கேர்ள்ஸ்க்கு மட்டும் எப்படி தான் டீமன் மேலே, ஏஞ்சல்ஸ் மேலே, ஏலியன்ஸ் மேலே, அதுக்கப்புறம் கிரிம் ரிப்பரு, 1000 வருஷமாக நிறையா இருக்கிறவன் இவங்க மேலே மட்டும் லவ் வருதுன்னு தெரியல. அவங்க ஊரில் ஒன்றுமே சொல்கிறதும் கிடையாது. ஆனால் நம்ம ஊராக இருந்துச்சுன்னா எழுத்த வீட்டுக்காரன், சொந்தக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி யாரையாவது லவ் பண்ணானா கண்டிப்பாக வீட்டில் செருப்படியில் விளக்கு மாத்தாடி கன்ஃபார்மாக இருக்கும்.